ரைட் குமாரபட்டி. மாபெரும் கபடி போட்டி மொட்டுவால் மாலு பரிசு இடையபட்டி தெற்காமர் சொருகைப்பட்டி கிராமத்தவர்கள் இணைந்து நடத்தும் இருபத்தி நாலாம் ஆண்டு மாபெரும் கபடி போட்டி. நாள் இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனி ஞாயிறு. நேரம் இரவு பத்து மணி அளவில். எடை கேப்டன் டு கேப்டன் அறுபது கிலோ. இடம் இடையப்பட்டி. முதல் பரிசு பத்தாயிரத்தி ஒன்று, இரண்டாம் பரிசு எட்டாயிரத்தி ஒன்று, மூன்றாம் பரிசு ஆறாயிரத்தி ஒன்று, நான்காம் பரிசு நாலாயிரத்தி ஒன்று, ஐந்து ஆறு ஏழு எட்டு நான்கு பரிசுகளுக்கும் தலா ரெண்டாயிரம் ரூபாய். அனைத்து பரிசுகளுக்கும் கோப்பை உண்டு.
டேய் இது வேற இடைய வெட்டிடான்னு
இடைவெளி தெற்காமர் சொருக்கைப்பட்டி அணிகளும் அந்த வீரர்களுக்கு அனுமதி இல்லை. உள்ளூர் அணி விளையாட்டு வீரர்களுக்கு அனுமதி இல்லை.
டேய் இது வேற கொடிடா. அவர் பன்னெண்டு பரிசுடா, அது எட்டு பரிசுடா. ஏன்டா போட்டு கத்துறீங்க ரசாசன்? அவர் அறுபச்சு கோப்படாதீங்க. என்ன ரவுண்டு மா இப்போ துவச்சிட்டீங்களா?
குறிச்சிப்பட்டி தெற்குப்பட்டி ரெடியா இருங்களே. அதற்கு அடுத்தபடியாக இளமநாயம்மன் அரிட்டாப்பட்டி ராக்கெட் தாமூர் வந்துருங்கண்ணே.
தேர்ட் ரைட் குமாரபட்டி அணிக்கு third raid.
Third raid, two or die third raid.
டேய் உன் ஃபோன் எடு. டேய் உன் ஃபோனு கூட மனத்தை உன் அம்மா போடுச்சு என்னன்னு கேட்டேன். ஃபோனு உன் ஃபோனில் அடி.
Super raid.
தொண்ணூற்றி ஒம்பது நாற்பத்தி மூணு அறுபத்தி ரெண்டு
மூன்று வெற்றி புள்ளிகள். தேர்ட் ரைட் பழையூருக்கு தேர்ட் ரைட்.
செகண்ட் செகண்ட் போனஸ் போட்டிருக்கேன். முன்ன புண்ணா இருக்கு.
கையில
ஹலோ செந்தில் வச்சிருமா என்னம்மா போட்டுச்சே? நாங்கள் சாப்பிட்டு இல்லை, தின்ட்டு தானே வந்தேன். சாப்பிட்டு வரேன். சரி சாப்பிட்டு சரிம்மா. அதை எடுத்த தெரியாதா?
அண்ணே இந்த ரவுண்டு முடிஞ்சுன்னு வந்துருங்கண்ணே. குறிச்சிப்பட்டி தெற்குப்பட்டி. அதற்கு அடுத்தபடியாக அரிட்டாப்பட்டி ஆமூர்.
அதற்கு அடுத்தபடியாக இரண்டாவது சுற்றின் இறுதி ஆட்டமாக விளையாட வேண்டிய அணி சூப்பர் ஸ்டார் வல்லாளப்பட்டி vs இ வளையப்பட்டி. நீங்க ரெடியா இருந்துங்க.
எட்டு ரவுண்டு தான்டா. பேப்பரை தொலைச்சுட்டாங்க, மனப்பாடம் பண்ணி சொல்ல வேண்டியா இருக்கு. நீ எழுதுன பேப்பரை தொலைச்சுட்டாங்க.
Time out Palaiyur.
Point தானா?
குமாரபட்டி ஐந்து வெற்றி புள்ளிகள், பழையூர் புள்ளிக்கான முயற்சி.
அஞ்சு, தெக்குப்பட்டி அது ஆறு, அரிட்டாபட்டி ஆமூர் ஏழு, லாஸ்ட் ரவுண்டு வளையப்பட்டி வல்லாளப்பட்டி. குறிச்சிப்பட்டி தெக்குப்பட்டிக்கு அடுத்து இது ஆமூருக்கு அரிட்டாபட்டி.
அண்ணே அண்ணே பழையூர் கேப்டன் ரெண்டு டைம் அவுட் ஓவர்னே. No more time out.
யாரு? ஈ வளையப்பட்டி.
கையில் வைங்க, பிளேயரே கையில் வைங்க. அண்ணே குறிச்சிப்பட்டி தெற்குப்பட்டி ரெடியா இருங்கண்ணே. இந்த ரவுண்ட் முடிஞ்ச உள்ள வரணுண்ணே. குறிச்சிப்பட்டி தெற்குப்பட்டி
அவருக்கு டப்பா வரையா? ஆ
ரெண்டு பாடு லைன் நம்பர் போடு, லைன் நம்பர் லைனை போட்டு விடுங்கப்பா. லைன் நம்பர் காமேஷ் ஜீவா. பேசாம லைனை போடுங்க. ரெண்டு எவ்வளவு வந்திருக்குன்னே பேசுறீங்க, போடுங்க. எல்லாம் நல்லாவே வந்திருக்கு.
என்ன
சரத்து போன் பேசாம கீழே பாரு. வீட்டுல இருந்தாலும் போன் பேசுறேன், கபடிக்கு இருந்தாலும் போன் பேசுறேன்.
செஞ்சமாமா
தேர்ட் ரைட் குமாரபட்டி அணிக்கு தேர்ட் ரைடு.
தேர்ட் ரைட் குமாரபட்டி அணி.
நோட்டை கொடுப்பா. ஏய் டேய் விழுக மாட்டேந்திரா, கால் வாத்தி அமுக்குறது அதை. என்னப்பா
எங்களுக்கு நேரடி ஒளிபரப்பு செய்யும் SS Sports Vellalur நாடு அவர்களுக்கு எங்கள் ஜாலி பேட்ஸ் கமிட்டியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நல்லா அடிக்கான திட்டு திட்டு.
வாழ்த்துக்களை தெரிவித்துக் நேரடி ஒளிபரப்பு செய்யும் SS Sports Vellalur நாட்டு அணிகளுக்கு எங்கள் கமிட்டியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஒரு துண்டை கொடுங்கடா அவரா. இந்த நோட்டை வச்சுக்கடா. ஏய் ஓரமா இருப்பா, ஓரமாப்பா.
இதற்கு அடுத்தபடியாக குறிச்சிப்பட்டி தெற்குப்பட்டி அண்ணா ரெடியா இருங்கண்ணே, மேட்ச் முடிய போகுது.
போனஸ் வளையூர் அணியினருக்கு போனஸ். அண்ணே குறிச்சிப்பட்டி தெற்குப்பட்டி ரெடியா இருங்கண்ணே. அதற்கு அடுத்தபடியாக அரிட்டாப்பட்டி ஆமூர் நீங்க ரெடியா இருந்துங்கண்ணே. அதற்கு அடுத்தபடியாக இ வளையப்பட்டி வல்லாளப்பட்டி ரெடியா இருந்துங்கண்ணே.
பாயிண்ட் பாயிண்ட் ஒன் சைடு இருக்கு.
கடைசி ஐந்து நிமிடம், கடைசி ஐந்து நிமிடம்.
கையில என்ன கையில பிளேயரை கையில சூப்பர் Palaiyur அணிக்கு வாழ்த்துக்கள்.
சூப்பர் டேக்கல், டூ point. சிறப்பான ஒரு புடி.
சிறப்பான டிஃபென்ஸ். பழையூர் அணி மூன்று வெற்றி புள்ளிகள், குமாரபட்டி அணி பதினான்கு வெற்றி புள்ளிகள் எடுத்து சிறப்பாக விளையாண்டு கொண்டிருக்கிறார்கள். Time out Kumarapatti.
Second half first time out. Kumarapatti பதினாலு, பழையூர் மூன்று. ஆனா இதற்கு அடுத்தபடியாக தெற்குப்பட்டி குறிச்சிப்பட்டி ரவுண்டு முடிய போது வேகமா வந்துருங்க.
கமிட்டி எங்க பாருங்க, டீ காசு கொடுத்துருவோம்ப்பா. அம்பேர் என்ன உங்களுக்கு?
மாப்பிள்ள உப்பு
வெங்கடேஷ் எங்க பாருங்க, ஏதோ கமிட்டிக்கு டீ வாங்கணுமா, காசு சொல்லுவோம்.
இப்பதான்ப்பா சாப்பிட்ட தக்காளி சோறு.
அம்பேர் டீ குடிச்சிட்டு வந்துட்டாப்ல.
Bonus Palaiyur one plus two three point Kumarapatti.
அண்ணே குறிச்சி மலர் குறிச்சிப்பட்டி, பிரேம் பிரதர்ஸ் தெற்குப்பட்டி மேட்ச் முடிய போகுது.
Time out Kumarapatti.
உடனே ஆடுகளத்தில் இருக்கணும், லேட் பண்ணாதீங்க, வேகமா வந்துருங்க.
அண்ணே Kumarapatti captain time out over. ரெண்டு டைம் அவுட் ஆயிடி.
பாயிண்ட் பாயிண்ட் சொல்றா.
அதற்கு அடுத்தபடியாக ராக்கெட் தாமூர் இளம் நாவிகமன் அரிட்டாப்பட்டி.
குமாரபட்டி அணியினர் பதினெட்டு புள்ளிகளையும் பழையூர் அணியினர் நான்கு வெற்றி புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
இரண்டாம் சுற்றில் இறுதி ஆட்டமாக
செவன் ஸ்டார் வல்லாளப்பட்டி இ வளையப்பட்டி.
ஏய் உட்காரா விஜய், டேய் உட்கார்றா, ஒண்ணும் தெரியல, உட்கார்றா.
கடைசி மூன்று நிமிடம். ஆட்டக்காரர் கவனத்திற்கு கடைசி த்ரீ மூணு நிமிடம்.
கடைசி மூணு நிமிடம்.
கையில கையில வேணாம் அண்ணா, குமாரப்பட்டி கையில
குமாரபட்டி பத்தொன்பது, பழையூர் நான்கு. குமாரபட்டி இருபது வெற்றி புள்ளிகள், பழையூர் நான்கு வெற்றி புள்ளிகள்.
வின் பை குமாரப்பட்டி. சிறப்பாக வேறியா பழையூர் அணிக்கு ஜாலி பைசன் சார்பாக வாழ்த்துக்கள்.
சிறப்பு சிறப்பு சிறப்பாக விளையாண்ட செவன் எக்ஸ் பழையூர் அணிக்கு எங்கள் கமிட்டியின் சார்பாக வாழ்த்துக்கள்.
அண்ணே குறிச்சிப்பட்டி தெற்குப்பட்டி வேமா வாங்கினே. ரவுண்டு முடிச்சு குறிச்சிப்பட்டி தெற்குப்பட்டி உள்ள வரலாம். வாங்கண்ணே வேமா வாங்கண்ணே.